இப்போ நம்ம பார்க்க போகிறது abnormal bleeding. Abnormal bleeding அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா ஒரு ஏழு நாள் எட்டு நாள் பீரியட்ஸ் போகிறது, இல்லை ரெண்டு பீரியட்ஸ்க்கு நடுவில் நம்மளுக்கு ஹெவியாக போகிறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வர்றது தான் அப்நார்மல் ப்ளீடிங் சொல்கிறோம். ஸோ இது வந்து அந்த ஒரு ஒரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி அதோட சிம்டம்ஸு டிசீசஸ்லாம் மாறும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சின்ன பொண்ணு எடுத்துப்போம். ஒரு பதினாறுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி வருது வருது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்க பாசிபிலிட்டி இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், பிசிஓஎஸ் இருக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த பொண்ணோட யுட்ரைன் ஹார்மோன்ஸ் ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஹார்மோன்ஸே சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கலாம். அதே இது ஒரு இருபத்தஞ்சி கல்யாணம் ஆன பீரியடில் அவங்களுக்கு இதே மாதிரி இரேஷனலாக வருது அப்படின்னா கர்ப்பப்பை வாயில் புண்ணு இருக்கா, உள்ள பாலிப் அப்படின்ற மாதிரி எதுவும் சதை வளர்ந்துருக்கா, இல்லை உள்ள ஃபைப்ராய்டு கட்டியோ வேறு எதுவும் இருக்குதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதே இது ஒரு கட்டத்துக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போகும்போது ஃபைப்ராய்டு, அடினோமயோசிஸு இந்த மாதிரி conditions, endometrial polyp, endometrial hyperplasia இந்த மாதிரிலாம் நிறையா கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதாவது கர்ப்பப்பையில் உள்ள ஜவ்வு மட்டும் பெருசாகிறது, கர்ப்பப்பைக்குள்ளே சதை அதிகமாக வளர்றது, இல்லை அப்படின்னா ஓவரியில் ஏதாவது கட்டி மாதிரி வளர்றது, அதனால் இவங்களுக்கு தீட்டு அதிகமாக போகிறது, இது எல்லாமே வரும். ஓகே, ஸோ அப்போ இந்த இதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, ப்ளீடிங் இப்படி ஹெவியாக போகுதுன்றோம். ஃபஸ்ட்டு திங் நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும். உங்களோட பேசிக் திங் உங்களுக்கு ஹீமோக்ளோபின் எவ்வளோ இருக்குது, தைராய்டு எப்படி இருக்குது, ப்ரொலாக்டின்ற ஹார்மோன் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அவங்க வயிறை செக் பண்ணி பார்த்துட்டு கர்ப்பப்பை அதே அளவில் இருக்கா பெருசாக இருக்கான்னு பார்த்து சொல்லுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்கேனுன்ற ப்ராசஸ்க்கு போகும்போது கர்ப்பப்பைக்குள்ளே உள்ளவே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஓரளவு தெரிஞ்சிடும். ஸோ அது அந்தந்த டிசீஸ்க்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட். சின்ன பொண்ணுங்களுக்கெல்லாம் ஹார்மோனல் மாத்திரை, அதுக்கு தேவையான ஃபுட்ஸு இதெல்லாம் கொடுக்கும்போதே பாதி. அதே ஃபைப்ராய்டு ஃபைப்ராய்டு கட்டி இல்லாட்டி சதை வளர்ந்துருக்கு அப்படின்னா அதை எடுக்கும்போது தான் இந்த பிரச்சனைகள் தீரும். ஸோ அது எதுக்கு உள்ள கன்சல்டேஷனை டாக்டரோட ஹெல்ப்பில் வாங்கிட்டு நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது இதெல்லாம் சரி பண்ணலாம். ஓகே, இது வராமல் தடுக்கலாம் அப்படின்னா இதுக்கும் காரணம் வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தான். நம்ம வந்து நல்ல food habits, green leaf vegetables, fruits, vegetables, germinating பல்சஸாக முளைக்கட்டின பயிர் இந்த மாதிரி எடுத்துக்கணும். பிராய்லர் சிக்கன், ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடாது. எல்லாத்துலேயும் தான் ஈஸ்ட்ரஜன் வந்து அதிகமாகிறதுக்குள்ள காம்போசிஷன் அந்த பிராய்லர் சிக்கன்லலாம் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதை அவாய்ட் பண்ணால் இது வராமல் ப்ரிவெண்ட் பண்ணலாம். Thank you.